நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஓமலூர் அருகே மனைவியை கண்டித்து செல்போன் டவர் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்ட போதை ஆசாமியை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த காடையாம்பட்டி தாலுகா தனவாய்ப்பட்டியை பகுதியைச் சேர்ந்தவர் சின்னண்ணன். இவர் தனது மனைவியை பிரிந்து தாயுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் தனது இரண்டு வயது மகனை பார்க்க சென்றபோது மனைவி மாது மகனை பார்க்க அனுமதி மறுத்துள்ளார். இதனால் காடையாம்பட்டி சமத்துவபுரத்தில் செயல்படாத இருநூற்றி ஐம்பது மீட்டர் உயரமுள்ள செல்போன் டவர் மீது ஏறி நின்று தனது மனைவியை கண்டித்தும் தனது மகனை பார்க்க வைக்க கோரியும் சின்னண்ணன் கோரிக்கை விடுத்துள்ளார். தகவல் அறிந்த தீவட்டிப்பட்டி காவல்துறையினர் காடையாம்பட்டி தீயணைப்பு வீரர்கள் வந்து டவர் மீது ஏறிய சின்னண்ணனை மீட்க இரண்டு மணி நேரமாக போராடி மகனை சந்திக்க வைப்பதாக கூறி கீழே இறக்கினர். தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.